கிரீன் டீ குடிச்சாலே உடம்புல இருக்கிற கொழுப்பு பனிக்கட்டி கரையிற மாதிரி கரைஞ்சிரும்னு சொன்னா நம்புறீங்களா? உண்மையிலேயே உள்ள என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க.
ரிலாக்ஸ், நான் உங்க கொழுப்பை கரைக்கிற ஆசிட் கிடையாது. ஆனா உங்க மெட்டபாலிசத்தை தட்டி எழுப்புற அலாரம்.
ஆமா, இவர் உள்ள வந்தா எனக்கு எக்ஸ்ட்ரா பூஸ்ட் கிடைக்குது. அதனால நான் ஃபேட்டை வேகமா எரிக்கிறேன்.
ஹலோ, நீங்க கிரீன் டீ குடிச்சாலும் எக்ஸசைஸ் பண்ணலனா நான் இங்கேயே உட்கார்ந்து இருப்பேன்.
ச்சே, இந்த கிரீன் டீ குடிச்சா பசி அடங்கிடுது. இவங்கள ஸ்நாக்ஸ் சாப்பிட வைக்கவே முடியல.
நோட் பண்ணுங்க, கிரீன் டீ ஒரு சப்போர்ட் மட்டும்தான். வெயிட் லாஸ் நடக்கணும்னா டயட்டு, தூக்கம் தான் ரொம்ப முக்கியம்.
ஸோ கிரீன் டீ மேஜிக் இல்லை, ஆனால் ஒரு நல்ல ஹெல்த் பூஸ்டர். ஒரு நாளைக்கு 2 கப்பு கிரீன் டீ குடிங்க, ஆரோக்கியமா இருங்க. உங்க ஆரோக்கியமான எதிர்காலத்துக்காக தினமும் free tips and tricks message பெற விரும்புறீங்களா? ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு ஹாய்னு வாட்ஸ்அப் பண்ணுங்க. அல்லது கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல இல்ல பயோல இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி எங்க சூப்பர் மாம் கம்யூனிட்டியில சேர்ந்துக்கோங்க.